போனால் போகட்டும்.
எல்லாம் கூத்து முடிச்சிருச்சு போங்க, சம்பளம் கொடுங்க.
அவங்க போயிட்டா யாரு கூத்து பாக்குறது?
போனா போதும் நீங்க, அதான் கூத்து முடிஞ்சிருச்சான்னு.
ஏய், நமக்கு இருவருக்கும் சண்டை வேணாம்.
ஆமா, மொத்தம் 3 பேரு.
ஆமா ஏண்டி? ஆமா, 3 பேருக்கும் சண்டை வேணாண்டி.
ஆ ஆ ஆமா, சினா காக்கா எங்க இருக்குது?
நம்ம சினாகிதமா போயிடலாமா? ஏ சினேகா கிட்ட போகாதப்பா.
சினாகிதமா நட்பா.
சினாகிதமா போயிடலாம்.
ஆ ஆ அண்ணான்னு கூப்பிடாத, அப்புறம் அவ்வளவுதான்.
அண்ணா, அப்படியாக இருந்து போதிலும் மாமால் சபை நாடி வந்துள்ள வேளையில் இங்கு யார் யாரெல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள் தெரியுமா?
ஆ, யார் யாரு?
அன்பும் பண்பும் நிறைந்தோறும், அறிவினால் ஆற்றல் சிறந்தோறும், கானத்தை இசையென அமைப்போரும், கவிதையை மலையென பொழிவோரும், பூமியில் பிறந்த நாம் எல்லோரும் இறைவா என்று சொல்லக்கூடிய நன்னூல் புத்தகங்களை கற்றுணர்ந்த குரு பெரியோர்கள் அமர்ந்துள்ள இந்த சீர்திருத்தப்பட்ட சிங்கார பொன்மேடைக்கு இந்த சிறுவனுடைய சிரம் தாழ்த்தப்பட்ட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆமா. ஆ ஆ ஆ எல்லோரும். ஆ ஆமா.
அது மட்டுமல்ல
ஒருவேளை நான் மாட்டுக்கிட்டு பிறந்திருப்பியா?
குனிஞ்சா எனக்கு சேர்றாதாயா, நான் கலத மேய்க்கிறேன்
ஆட்டு குமிஞ்சா பொறத்தான வந்து நிக்காதப்பா.
அண்ணா, இது என்ன ஊரு?
அப்படித்தான். இதா ஆ சேலம், சேலம் செவ்வாப்பேட்டை.
ஆமா, உன்னை நம்ப மாட்டேன்.
அம்மாவா?
குறுக்குப்புறம். அண்ணா, குறுக்குப்புறம் என்றால் பாலை குலை சிறந்து வங்கமுக நீரோடும் மழலை செல்வங்கள் துள்ளி விளையாடக்கூடிய ஒரு நீர் தாழ்ந்த புண்ணிய பூமி, தேன் சிறந்த மச்சுமா நகரம்.
ஆ ஆமா ஆமா. ஆ ஆ
இந்த மச்சுமா நகரத்திலே இன்று ஒரு நாள் சதுர்நாட்டியம் அரங்கேற்றம் செய்த அனைத்து நல்ல உள்ளங்களும் அருகம்பிள்ளை போல் 1000 பேர் ஒன்றி உங்கள் கிளை போல் 300 கிளை கிளைத்து நீடோடி காலம் வாழ வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆமா.
நாமோ ஜெயம்.
ராமோஜெயம்.
வந்துட்டான்னு தெரியும்.
அம்மம்மா, அப்படி இருந்தாலும் இந்த சபையில நாங்க வந்திருக்கிறோமே, எங்களை யாரென்று அறிந்தாயா என்னடி?
ஓ ஆ ஆமா. நீ எங்கத்தியா?
கண்ணை குத்திட்டாதடி.
நீ எங்கத்தையான்னு செல்லாயி.
வாங்க கூத்தியா நாங்க ஆக முடியும்.
நீ எங்கத்த பொம்பளை இங்க வந்து எங்க ஊர்ல கத்திட்டு இருக்கிறியே, ஆறு அண்ணான்னு சொல்லு சொல்லு.
எங்க பேர் என்ன தெரியுமா? வாடி.
அம்மா, நான் செப்பச்சீல கேளகி ஓ செந்தூர பொட்டழகி, நான் சுபத்தீர என்னும் அது அட நானடி. இதோ சபையில் அம்மா சுமித்திரை என்னும் மாதிரி அடனானே.
அம்மம்மா
நான் மற்ற விழியழகி உச்சமில்லாத நான் வாழ பருவமுள்ள ஓ சோழ கோயில போல
ஏமாடா
நான் சுமித்திரை என்னும் மாதிரி இதோ சபையில்
என்னப்பாச்சு? கண்ணாடி முன்னு.
ஹாச்சு போக்கு.
என்ன தும்முழுது இப்படி?
ஏப்பா இது என்ன ஒட்டடியா அடிக்க மாட்டியா?
உங்களுக்கு புரிய வருதுப்பா?
உள்ளெல்லாம் அட்டூர் அப்படியே இருக்குது.
ஏண்டி பொம்பளைக்கு முடிந்தா அழகு, அத போய் மொட்டை அடிச்சுட்டா எப்படி வருது?
பரவாயில்ல, அட்ஜஸ்ட் எடுத்தேன்.
நான்
செல்லாயி
செல்லாயி இல்ல, மாறாயி இல்ல.
சொல்லம்மா.
என் பேர் என்ன தெரியுமா? மச்ச வெளி அழகி, உச்சமில்லாத ரூபி.
மச்சம் அழகி. உக்கார் தம்பி.
ஒண்ணு அது
பொண்ணா
இல்ல பொண்ணு தம்பில
பார்க்க என் தங்கச்சி ஆட்டமே இருக்குது, தம்பி ஆட்டமே இருக்குது. சரி, மச்ச வெளியாகி உச்சமில்லாத ரூபி.
உச்சமில்லாத ரூபி. என் பெயர் தான் கைகை.
மாதிரி தானே இருக்கும்.
எங்க வைக்கிட்ட கை வைக்க நீ.
அக்கா அக்கா இங்க பாரு, மாட்டேன் அட்டி படிக்க
என் பெயர் கைகை.
கை கை. உன் பேர் ஐ,
ஏய்
எனக்கு
உன் பேரம்மா?
என் பெயர் என்ன தெரியுமா? நான் செப்பு சிலையழகி செந்தூர பொட்டழகி வாழ பருவமுள்ள சோழ குயில போல நான் நன்னு நட நடந்து என் பின்னே ஜடை குலுங்க.
முன்னாடி குலுங்குதா?
எப்படி?
எனக்கு தெரிஞ்சு முன்னாடி தாங்க குலுங்குது.
என் பெயர் தான் சுமித்திரை.
என்ன திரை?
சுமித்திரை.
சுமித்திரை.
ஓ சீத்திரை. இந்த புது படம் எல்லாம் போடுறாங்க அது.
சீத்திரை இல்லப்பா, சுமித்திரை.
என் பெயர் சுமித்திரை.
ஏய் பாப்பா
ஆமா.
அப்படி
பாப்பா,
டேய், நீங்க மூணு பேருமே எந்திரிச்சு பின்னால் வாங்க.
அப்படி கைகை சுமித்திரையாக நீங்கள் இருந்தாலும் உங்களை பெத்தெடுத்த தாயாரு தந்தை யாரு?
அப்படி இருந்தாலும் என்னது
தாய் யார், தந்தை யார்?
எங்களை பெற்றெடுத்தாங்களே யாரா?
உங்க அம்மா அப்பா. உங்க அம்மா அப்பா
ஆறா ஓமா.
சொல்லுமா.
அண்ணா, 10 மாதம் 300 நாள் அங்கத்திலே சுமந்து வாமா மகளே வருங்கால இளவரசி என்று ராரி ராரி என்றோம்,
டெம்போ டெம்போ என்றும், பிளஜர் பிளஜர் என்றும், டாடா ஏசி என்றும்.
ஏய், அதெல்லாம் அந்த மெயின் ரோட்டுக்கு போ.
அது உன்னை விட்டு ஏத்திருப்பாங்க மேல.
லாரி கூப்பிடும்போது டெம்போ கூப்பிடலாம் எப்படி?
ஏய்
ராரி ராரி என்றோம், தூரி தூரி என்றோம்
ஆறு ஆறோ ஆறு ஆறோ தேனி தூரேது.
எங்களை தாளாட்டி சீராட்டி வளர்த்தார்களே என் தாய் தந்தைகள் யார் தெரியுமா?
ஆரம்மா தாய் தந்தை
தம்பி, அந்த அந்த கையை இப்படி விடு பார்க்கலாம்.
உங்க அப்பா அம்மா யாரு?
அப்படி வராது.
அது என்னதான் அப்படி இருக்கு முன்னால?
ஆமா, எங்களை கேட்கிற உங்க அப்பா அம்மா யாரு?
ஓய், எங்க வம்சமே பெரிய வம்சம்.
உங்க அப்பா அம்மா எப்படி?
அடே
ஆமா, எங்க தாத்தா சுருக்குல படுக்க. ஆமா, எங்க அப்பா வெங்கல படுக்க, என் தம்பி தோல் படுக்க, எங்க சித்தப்பா தொங்கு படுக்க, நான் தான் ஒத்த படுக்க.
வெங்கல கொடுக்க. அடே அடே அல்லா.
ஆமா, எங்க பாட்டியா பண்டம் மருத்த பாவாயி, எங்க பாட்டன் குந்தி கிழிச்சான். ஆமா,
நல்லா இருக்குது.
எங்களுக்கு இந்த மாதிரி கோயில் கோயிலா போய் உடுக்கு அடிச்சு வாக்காடு குடும்பம். உடுக்கு உடுக்கு.
உடுக்கு.
எங்க தாத்தா வயசாகி போச்சு, சுருக்குழு உடுக்கு. ஆமா, எங்க சித்தப்பனது வெங்கலத்திலே உடுக்கு செஞ்சு கொடுத்துருக்கோம், வெங்கல உடுக்கு. இந்த மாதிரி எங்கிட்ட ஒன்னே ஒண்ணு இருக்குது, அதனால ஒத்த உடுக்கு, ஒத்த உடுக்கு.
ஒத்த உடுக்கு.
அப்படி இருந்தாலும் எங்களை பெற்று வளர்த்தி வாலிபம் செய்தார்களே
சரிண்ணா.
ஆமா, தாய் தந்தை.
எங்கள் தாய் தந்தை. பாடி
ஏன்டா அவங்க அம்மா கூப்பிடுறாங்களா?
சும்மா சொல்லக்கூடாது, சூப்பர்.
ஆ ஆ ஆ.
நெசத்துக்கு இல்ல, இந்த மாதிரி எல்லாம் பண்ணவே முடியாது.
ஏ ரசத்துல எப்படிடா தீ வைக்க முடியும்?
இல்ல நெசத்திலே உங்களை மாதிரி இப்படிலாம் இருக்க முடியாது.
ஏன்?
தீய அருமை.
ஆ
சூப்பரா இருக்குமே.
ஆமா, ஏலக்காய் சுக்கு எல்லாம் தட்டி போட்டு சூப்பரா செஞ்சு வச்சுக்கிறாங்க.
ஆ ஆ. சரி சரி, நல்லா இருந்தா அதனால என்னப்பா சாப்பிடுப்பா.
ஆமா ஆமா, சாப்பிட முடியாது, குடிக்கத்தான் முடியும்.
ஆ சரிதான், குடிச்சா குடியா,
அண்ணா
ஆனா ஒன்னே ஒண்ணு, சக்கரை மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியா போச்சு.
நல்லா தீய மென்னு சாப்பிடு. ஆ.
கொஞ்சோண்டு பால் கூட.
ஏய்
நான் என்ன கறவை மாடா?
ஏன் வராதா? பால் வராதா?
ஏய், வரும் வரும்.
வராதா?
இப்ப வராது.
ஆனா வராது. முன்னாடி பொட்டிக்கார பையன் உட்காந்து பெட்டிக்கார பக்கம் சப்பிட்டு இருந்தா அப்படியே.
என்னத்த?
அவரு குச்சி மிட்டாய் சாப்பிட்டு இருந்திருப்பாரு.
அப்படியா?
ஆமாம்மா,
அம்மா,
எங்களை பெற்றாங்களே யார்தான் உங்க அம்மாண்ணா?
உங்க அம்மா,
ஆற
உங்க அம்மா
தாய் தாய்.
தாய், ஓ தாய், ஓன் தாய்.
ஏய் அம்மானாலும் என் தந்தை.
நான் நன்னா தான் கேட்கறது, உங்க அம்மா உங்க அப்பா. ஐயா என்னை பார்த்து முறைக்காதாயா, எனக்கு நோறு ராணவனே.
மூச்சு வலிக்கு ராக்கூடாது, வார்த்தமே ராக்கூடாது.
பேசவே கூடாதான், பேசவே கூடாதான்.
ஒண்ணுமே பேசலானு
பேசாத, நீ பேசாததுன்னா கதை ஓட்டும். கதை தான் ஓடுது, கதை தான் ஓடுது.
என் தந்தையோ
சொல்லாய்.
நாட்டை ஆண்டு வரக்கூடிய கே ராஜனுக்கும்
கேகய ராஜனுக்கும் கோமலவல்லிக்கும் கோமேதவல்லிக்கும்.
கோமால வள்ளிக்கும், கோமால வள்ளிக்கும் நான் மகளாக நான் பிறந்தேன்.
சரி.
அண்ணா, என் தாய் தந்தைகள் யார் தெரியுமா?
எனக்கு தெரியுமே,
எப்படி?
எப்படி?
குழல் ஊதுறாரு சந்திரா அவர் தான் உங்க அப்பா.
ஆமா.
உங்க அம்மா பேர் என்னமோ மகேஸ்வரியா? மகேஸ்வரி உங்க அம்மா.
ஏய், எந்த அம்மால கேக்குற? ஒரு அம்மால தான் பேர் சொல்லலாம். அந்த மூணு அம்மா இருக்கிறாங்க, எந்த அம்மால?
எத்த அம்மா அதுதான்.
அது வந்து காலையில. இப்ப இந்த கதையில என் தாய் தந்தைகள் யார் தெரியுமா?
எப்பாரு?
அற்புதாதி மன்னனுக்கும் நாச்சி அம்மாளுக்கும் வாழைக்கு எத்தனை குலை?
சரி, ஒரே குழாய்.
ஒரே குலைப்பா,
ஒரே குலை.
அதைத்தான் நானும் சொன்னேன்.
எல்லாத்துக்கும் ரெண்டா இருக்கும்.
வாழைக்கு ஒரு குலை போல் தாய்க்கு தலைமகளாக நான் பிறந்தேன்.
சரி.
பிறந்து வளர்ந்து வாலிபங்கள் ஆன உடனே நாங்களும் பருவத்துக்கு வந்துட்டோம்.
அப்படியா?
ஏய், கவுரு பாருட்டு மடி.
ஓய், ஏன் உங்க வீட்டுல கடன் தொல்லையா?
ஏன் ஏய்,
கவுரு போட்டுக்கிட்டுங்கிறியா?
அது இல்லைண்ணா,
சாவு இல்ல.
மன்னவரை கட்டுற தாலி பாரு, மாறு மட்டும் தொங்குது.
சரி சரி, தொங்கிட்டு தொங்கிட்டு.
எங்களுக்கு கண்ணால் ஆகி போச்சு.
ஆமா ஆமா, தொங்குதாயா? எந்த கண்ணு? வலது கண்ணா இடது கண்ணா?
எதுக்கு?
கண்ணு ஆழமாயி போச்சு. நீ
ஏய்
கல்யாணம் ஆகி போச்சுன்னா யாரு?
கல்யாணம் யார் பண்ணாங்க? ஆ ஆ
அண்ணா, அயோத்தி மாநகரத்தை ஆண்டு வரக்கூடிய தசரத மன்னனை நாங்கள் திருமணம் செய்தோம்.
சரி. ஆ ஆ
அப்படி நாங்கள் திருமணம் செய்து எங்களுக்கு நாட்டிலே குறைவா, நகரத்திலே குறைவா, சொத்திலே குறைவா, சுகத்திலே குறைவா,
ஆ ஆ ஆ ஆ என்ன அதே சாக்குல என்னை பார்த்து குறவா குறவாங்கிற? நான் குறவனா?
ஏய்,
குறவல்லண்ணா, குறைவா.
ஆ ஆ வேற எதுலதான்
எதுலையுமே எங்களுக்கு குறை கிடையாது.
எங்களுக்கு என்று வந்த குறை என்ன தெரியுமா அண்ணா?
குறை? என்ன குறை?
தேங்காய் போட்டு அந்த இடத்துல தேங்காய் போட்டு
ஐயோ, நான் என்ன வென்று, ஐயோ அண்ணா,
மாமாய் போயிடலாம்.
அண்ணா நான் சொல்வேன் அண்ணா,
வரல சாமி இல்லையே.
நான் ஏது என்று என் அண்ணன் நான் சொல்வேன் அண்ணா.
ஏய்,
என்ன வரடி என்ன அண்ணா, அண்ணா வரடி என்று இந்த வையகத்தில் அண்ணன் பெருமானே. என்ன நாட்டையாளு வரடி என்பான், நாங்கையாளு வரடி என்பான். அண்ணா,
பாவம் பாவமா.
ஐயோ அண்ணா, அண்ணா,
ஏமா நல்லா சிரிச்ச முகமா இருந்தது, திடீர்னு வாடி போன வெத்தலையாட்டம் அழுகுறீங்களே, என்னையா காரணம்?
ஏன் தெரியுமா?
ஆ ஆ ஆ
திருமணம் செய்து பல ஆண்டு காலமாக எங்களுக்கென்று எங்களுடைய பெயரை சொல்ல ஒரு ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ இல்லை அண்ணா.
ஆ பாவம் பாவம் பாவம்.
அண்ணா, ஒருவருக்கு தான் பிள்ளை இல்லை என்று என் மன்னவராகப்பட்ட தசரத மன்னன் 3 பெண்களை திருமணம் செய்தார்.
ஆ ஆ ஆ சரி.
நாங்கள் செய்த பாவமோ என் முன்னோர்கள் செய்த பாவமோ தெரியவில்லை.
ஆ தெரியல.
எங்க 3 பெண்களுக்குமே எங்களுக்கு குழந்தை வரவில்லை.
பாவம் பாவங்க.
ஆகையால் என்னுடைய கணவருக்கு நாங்கள் ஒரு குழந்தையாகவும், எங்களுக்கு என் கணவர் ஒரு குழந்தையாகவும் இருவரும் மாறி மாறி அழுந்து கொண்டு இருக்கின்றோம்.
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ
அப்படி இருந்த வேளையில் அதி சீக்கிரமாக ஓடி ஓடி வந்துள்ளாயே, என்னென்ன விஷயம்?
ஆமா, உங்க வீட்டுக்காரர் உங்க அக்கா தங்கச்சிங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு அவர்கிட்ட வர சொன்னாரு.
ஆமா ஏண்டி, என் கணவர் இந்நேரத்தில் அழைத்திருக்கிறார் என்றா என்னவடி இருக்கும்?
ஓ ஆ என்ன ஏதோ பிள்ளை வைக்கிறதுக்காக தீவிரமா ஆலோசனை பண்ணுன்னாரு. பிள்ளை இல்லை இல்ல, ஏதோ அவங்க கிட்ட ஆலோசனை பண்ணும் அப்படின்னாரு.
என்ன பண்ணலாம், ஏது செய்யலாம், எப்படி பண்ணலாம், வாய் திறக்காத.
ஆமா, என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், எப்படி பண்ணா குழந்தை நிற்கிறேங்கிறத கேட்கறதுக்கு.
இருடி. சரி, எங்க அக்காவை பார்க்க போலாமா?
ஆ ஆ போலாம் வா, உங்க உக்காலதையும் பார்த்தோம்.
வா போலாம்.